The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு அரசியல்ல தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா அது ஹிந்தி எதிர்ப்பு. இந்த ஹிந்தி எதிர்ப்பை அடிப்படையான விஷயமா கட்சியுடைய கொள்கையா கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக. அந்த கட்சியுடைய தலைவரா இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலமான பீகார் மாநிலத்துல போய் தமிழ்ல பேசியிருக்கிறாரு. இதுதான் இப்போ தேசிய அரசியல்ல மிக முக்கியமான பேசு பொருளா மாறி இருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். பீகார் மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது இன்னும் சில வாரங்கள்ல நடைபெற இருக்கு. இதுக்காக அந்த மாநிலத்துல ஆளும் பாஜக கூட்டணி ஆகட்டும், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தள கூட்டணி ஆகட்டும் தீவிரமான தேர்தல் பிரச்சாரங்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதுல மிக முக்கியமா எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான rahul gandhi வாக்கு திருட்டு அப்படின்ற விஷயத்த ஓட்சோர் கட்டிச்சோர் அப்படின்ற அந்த தேர்தல் வாசகத்தை கையில எடுத்து பீகார் மாநிலம் முழுவதுமே தீவிரமான தேர்தல் பேரணி அப்படின்றத நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, பீகார் மாநிலத்துல SIRன்னு சொல்லப்படக்கூடிய தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை தேர்தல் ஆணையம் பண்ணாங்களா? அப்படி பண்ணி பீகார் மாநிலத்துல 65 லட்சம் வாக்காளர்கள், அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிச்ச 65 லட்சம் பேரு இந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதியானவங்க இல்ல அப்படின்னு சொல்லி அந்த வாக்காளர் பட்டியல இருந்து அந்த 65 லட்சம் பேரை நீக்கி இருந்தாங்க. இது சம்பந்தமான வீடியோக்களை நம்ம சேனல்ல நிறைய போட்டிருக்கிறோம். அது அத்தனையோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த விஷயம் முழுமையா புரியும். அப்படியே அந்த 65 லட்சம் பேரை நீக்குனதுல பெரும் சதி இருக்கு. தேர்தல் ஆணையமும் பாஜகவும் சேர்ந்து வாக்கு திருட்டுல ஈடுபடுறாங்க. இது பீகார் மாநிலத்துல மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, ஹரியானா, டெல்லி மாதிரியான மாநில தேர்தல்களையும் சரி, இப்படி வாக்கு திருட்டு செஞ்சதுனால மட்டும்தான் பாஜக தொடர்ச்சியா வெற்றி பெறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை தீவிரமா முன் வச்சு தேர்தல் பிரச்சாரங்களை rahul gandhi பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதுல பீகார் மாநிலத்துல அவர் நடத்திட்டு இருக்கக்கூடிய பேரணியில நாடு முழுவதும் இருந்து பல கட்சிகளுடைய முக்கிய தலைவர்களை அவர் சிறப்பு அழைப்பாளர்களா அழைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில தான் தமிழ்நாடு முதல்வரும் திமுகவுடைய தலைவருமான மு.க. ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அந்த அழைப்பை அவர் ஏத்துக்கிட்டு பீகார் மாநிலத்துல போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு தமிழ் மொழியில. உடனே உங்களுக்கு கேள்வி எழும், பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் பீகார்ல போய் பிரச்சாரம் பண்ணா அது இந்தியா கூட்டணிக்கு எப்படிங்க வலுவா இருக்கும்? ஏன்னா மாநில தலைவராக தான் நம்ம ஸ்டாலின் அவர்களை பார்க்க வேண்டியதா இருக்கு. தேசிய அரசியல்ல இன்னும் அவர் ஒரு பெரிய கோலோச்சக்கூடிய தலைவரா கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, இது எதுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழும். இதை இரண்டு விஷயங்களா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு உளவியல் சார்ந்த விஷயம், இன்னொன்னு அரசியல் ராஜதந்திரம் சார்ந்த விஷயம். முதல்ல உளவியல் சார்ந்த விஷயத்துக்கு வருவோம். நமக்கு தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான புலம்பெயர் தொழிலாளர்கள் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். அப்படி புலம்பெயரக்கூடியவங்க தென்னிந்தியாவில், அதிலும் குறிப்பா தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்கள்ல தான் வந்து செட்டில் ஆகுறாங்க. முதல்ல வேலை வாய்ப்புக்காக வரக்கூடிய அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படையான கட்டமைப்பு சிறப்பா இருக்கிறத பார்த்தும், இங்க இருக்கக்கூடிய bus facilities, road transportation, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி ஸ்கூல்ஸ்ல குழந்தைங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள், இது எல்லாத்தையும் பார்த்து குடும்பங்களோட வந்து செட்டில் ஆகிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செட்டில் ஆகக்கூடியவங்க ஏன் நீங்க பீகார் மாநிலத்தை விட்டு போறீங்க அப்படின்னு பக்கம் பக்கத்துல இருக்கவங்க கேட்கும் பொழுது, தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு வசதிகள்லாம் இருக்கு, அங்க பஸ்ல பெண்களுக்கு இலவசமான பயணம் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, பள்ளிக்கூடங்கள்ல சைக்கிள் கொடுக்குறாங்க, லேப்டாப் கொடுக்குறாங்க, காலேஜுக்கு போகும் பொழுது அரசே ஊக்கத்தொகை வழங்குறாங்க, இடஒதுக்கீடு அப்படின்றத அங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்தாலும் கூட அங்க போய் படிக்க முடியும், அங்க சிறப்பா வாழ முடியும். பீகார் மாநிலத்துல ஒரு நாளைக்கு 50 ரூபா சம்பாதிக்கிறது கூட கஷ்டமா இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் சுலபமா சம்பாதிக்க முடியும், நிறைய சேவிங்ஸும் பண்ண முடியும். இப்படின்ற மாதிரியான மக்கள் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது பெரும் தேர்தல் பிரச்சாரங்களா மாறி இருக்கு. இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வாக்கா மாத்தணும் அப்படின்றதுக்காக தான் தமிழ்நாட்டுக்கு பீகார் மாநில மக்கள் போய் இவ்வளவு தூரம் சிறப்பான அம்சங்கள் எல்லாம் பெற்றுட்டு இருக்காங்க. அப்படி அந்த தமிழ்நாடு அரசை சிறப்பா செயல்படுத்தக்கூடியவர் இவர் தான். அப்படி பீகார் மாநிலத்துக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய வகையில தான் MK Stalin அவர்களை இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு rahul gandhi அழைச்சிருந்தாரு. இப்போ rahul காந்தியுடைய இந்த திட்டம் அப்படின்றது ஓரளவுக்கு அங்க பலன் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா சோசியல் மீடியால காலையில இருந்து பீகார் மாநிலத்துல எங்க திரும்பினாலும் MK Stalin அவர்களுடைய பீகார் விசிட்டும் அவர் அதுல பேசின விஷயம் அப்படின்றதுதான் பார்க்கப்படுது.
பீகார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர்கள்தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார். தலைவர் கலைஞர் அவர்களும் லாலு அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். எத்தனையோ வழக்குகள் மிரட்டல்கள் வந்தாலும் பாஜகவுக்கு பயப்படாம அரசியல் சென்ற காரணத்தினால இந்தியாவோட மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் ஒருத்தரா உயர்ந்து நிற்கிறார் லாலு பிரசாத் அவர்கள். அவருடைய வழித்தடத்துல அப்பாவுக்கு தப்பாத பிறந்த பிள்ளையா உழைச்சிக்கிட்டு இருக்கிறார் தேஜஸ்வி அவர்கள்.
இந்த பேசின விஷயம்னு சொல்லும் பொழுதுதான் அடுத்ததா ராஜதந்திரம் வகையில இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. இதுல மிக முக்கியமா ஸ்டாலின் அவர்கள் பேசின வார்த்தைகளை கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு. அவரு rahul காந்தியை தனது சொந்த சகோதரன் அப்படின்னு சொல்லி கூட்டணியில இந்த கட்சிகள் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய பிணக்குகள் அத்தனையும் நீக்கி நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம். ஏன்னா சமீப நாட்களா தெரியும் திமுக காங்கிரஸ் இடையில சில உரசல்கள் இருந்துட்டு வருது அப்படின்றது ஊடகங்கள்லாம் வெளியாகிட்டு வந்த சூழல்ல அது எதுவுமே கிடையாது, நாங்க ஒத்துமையா தான் இருக்கிறோம் அப்படின்ற மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை பீகார்ல இருந்து MK Stalin அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா rahul gandhi Tejashwi Yadav பத்தி பேசும் பொழுது இந்த இரண்டு பேருடைய நட்பு அப்படின்றது வெறும் பீகார் மாநிலத்துக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தேவைப்படுது. அதாவது இந்தியா கூட்டணியுடைய தேவை இப்பவும் இருக்கு, இந்தியா முழுவதும் தேவைப்படுது அப்படின்ற இரண்டாவது விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
அந்த பணியைத்தான் அருமை சகோதரர் rahul gandhi அவர்களும் தம்பி தேஜஸ்வி அவர்களும் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க போற இடம்லாம் மக்கள் கடல் மாதிரி திரண்டு வராங்க. மக்கள் நலனுக்காக நீங்க ஒன்று சேர்ந்திருக்கீங்க. சகோதரர்கள் ராகுலும் தேஜஸ்வியும் பெறப்போற வெற்றியை தடுக்க முடியாத பாஜக கொல்லைப்புற வழியா இந்த வேலையை பார்க்குது.
பிஜேபி ஒரு மிக முக்கியமான பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி செத்து போச்சு, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒத்துமையாவே இல்லை, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தனித்தனியா போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்த சூழல்ல இந்தியா கூட்டணியால மட்டும்தான் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவால 400 இடங்களை பிடிக்க முடியல, அவங்க மைனாரிட்டி அரசா இப்ப இருக்கிறதுக்கு காரணம் இந்தியா கூட்டணி தான் அப்படின்ற இன்னொரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை பீகார்ல இருந்து கொடுத்திருக்கிறாரு. இதை தமிழ்நாட்டில இருந்து சொல்றதை விட பீகார்ல இருந்து சொல்லும் பொழுது பீகார் அதை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்கள்லயும் இது எதிரொலிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா ராகுல் காந்தி தேஜஸ்வி யாதவ்லாம் பேசும் பொழுது திராவிட மாடல் அரசையும் தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடுகளையும் வானளாவிய அளவுல புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. இப்படி ஒரு மாடலை தான் பீகார் மாநிலத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். கடந்த 10-15 வருடங்களா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் இது எல்லாத்தையுமே தகர்த்தெறிஞ்சிட்டாரு. தமிழ்நாடு மாதிரி பீகாரை மாத்தணும் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை தேஜஸ்வி யாதவ் பயன்படுத்தி இருக்கிறாரு. இது தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கும் பொழுது பாருங்க, நம்மளுடைய அரசை வேறு ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க கூட பாராட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலின் போது முன்வைக்கலாம். ஒருவேளை பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, தேஜஸ்வி யாதவ் ஒருவேளை முதல்வர் ஆயிட்டாரு அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலப்போ தமிழ்நாட்டுக்கு அவரை பிரச்சாரத்துக்கு வர சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் நிறைய பேர் வாக்காளர்களா மாறி இங்க இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ அதுல ஒரு விதமான இம்பாக்டை ஏற்படுத்துறதுக்கு தேஜஸ்வி யாதவையோ ராகுல் காந்தியோ பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான இன்னொரு மெகா திட்டமும் அப்படின்றதும் MK Stalin அவர்கள்ட்ட இருக்கு. ஸோ இத்தனை கணக்கீடுகளை வச்சுதான் MK Stalin அவர்களுடைய அந்த பீகார் விசிட் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. பொதுவா வட மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய இப்படியான அரசியல் சார்ந்த நிகழ்வுகள்ல MK Stalin அவர்கள் கலந்துக்கும் பொழுது அவரு பேச மாட்டார். ஆனா இந்த முறை தேஜஸ்வி யாதவ், பிரியங்கா காந்தி, rahul gandhi கூட பைக் ரைடு அப்படின்றதும் போயிருக்கிறாரு, சாலை பேரணி அப்படின்றதும் போயிருக்கிறாரு, மேடையில ஏறி 10 நிமிடங்களுக்கு மேல பேசவும் செஞ்சிருக்கிறாரு. ஸோ அதனால அவருடைய கணக்கீடுகள் அப்படின்றது இப்ப நான் சொன்னல, இது எல்லாம் சேர்த்துதான் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. பார்க்கலாம் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பீகார் விசிட் எந்த அளவுக்கு அவங்க கூட்டணிக்கு பலமானதா மாறப்போகுது அப்படின்றதெல்லாம். அப்படி நடக்கும் பொழுது நிச்சயமா அதெல்லாம் பத்தியும் தனித்தனி வீடியோக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களை பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.